சோஷியல் மீடியாவில் நீங்கள் உணவை பற்றி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா மஞ்சளில் கர்க்யூமின் இருக்குது, தயிரில் ட்ரிப்டோஃபேன் இருக்குது, கீரையில் அயன் இருக்குது. ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டாக பிரித்து எடுத்து இதெல்லாம் சூப்பர் ஃபுட்டுன்னு தேட்டருக்கு வெளியில் ஹீரோ போஸ்டருக்கு மாலை போடுற மாதிரி கிளப்பி விடுவாங்க. அதே சமயத்தில் மைதா குடலில் ஒட்டிக்கும், ரிஃபைன் ஆயிலில் இருக்கிற கெமிக்கல்ஸ்னால கேன்சர் வரும், பாம் ஆயில் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரும், சிக்கனில் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறாங்கன்னு வில்லனா பண்ணிடுவாங்க.
ஒய்யா?
உண்மை நினைச்சேன், சிரிச்சேன்.
ஆனால் இந்த மாதிரி உணவை புரிஞ்சுக்கிறது தவறு. நம்ம சாப்பிட்றது ஃபுல் மீல்ஸ், ஒரு இன்க்ரீடியன்ட் இல்லை. கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட் விட்டமின்ஸ் எல்லாம் இருக்கும், ஆனால் கால்சியம் ஆக்சலேட்டும் இருக்கும். அதுக்குன்னு கால்சியம் மட்டும் பார்த்துட்டு ஓ இது நல்லது எவ்வளோ வேணால் சாப்பிடலான்னு நீங்கள் இருக்க முடியாது. கால்சியம் ஆக்சலேட் ஓவராக சாப்பிட்டீங்கன்னா சில பேருக்கு கிட்னி ஸ்டோன் வர சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் உணவை ஒரு பிக் பிக்சராக பார்க்கணும், முழு படம், ஐட்டம் சாங் மட்டும் பார்க்கக்கூடாது. சோஷியல் மீடியாவில் வரதெல்லாம் item song, fight scene. So first macro nutrients, protein, carbohydrate, fat. என்ன வேணால் சாப்பிடுங்க, சைவம் அசைவம். நீங்கள் டெய்லி சாப்பிட்ற கேலரிஸில் 20% கீழே ஃபேட், 30% புரோட்டீன், மீதி கார்போஹைட்ரேட். இந்த ரேஷியோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. இதில் 30% புரோட்டீன் வரத்துக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்யணும். ஏன்னா இந்தியாவில் புரோட்டீன் சாதாரணமாக கொஞ்சம் கம்மி. புரோட்டீன் எப்படி கணக்கு பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. இப்போ மைக்ரோ நியூட்ரியன்ஸுக்கு வருவோம். இதில் 4 வகைகள்: vitamins, minerals, fibre, antioxidants. இதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் ஒரு அளவுக்கு டெய்லி நீங்கள் சாப்பிட்டே ஆகணும், இல்லாட்டா டெஃபிஷியன்சி குறைபாடு வரும், அதனால உங்கள் ஹெல்த்தை பாதிக்கும். ஃபைபர் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ உங்கள் குடல் நுண்ணுயிரிகளுக்கு நல்லது. அதுங்களுக்கு ஃபைபர் தான் சாப்பாடு, நம்மளால் டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஆன்டி ஆக்சிடென்ட், பாலிஃபினால்ஸ் இதெல்லாம் போனஸ். உங்கள் உணவில் டெய்லி சாப்பிட்டீங்கன்னா இம்யூனிட்டிக்கு நல்லது, கேன்சர் எல்லாம் கொஞ்சம் தடுக்கும். இப்போ என்ன பார்ப்போம்னா முக்கியமான மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ் நீங்கள் நார்மலாக வீட்லேயோ வெளியிலையோ சாப்பிட்ற உணவுலேருந்து எப்படி பெறலாம். அதுவும் ரொம்ப யோசிக்காம சப்ளிமெண்ட்டு, விட்டமின் மாத்திரை எல்லாம் சாப்பிடாம, ரொம்ப நிறைய ஐட்டம் சமைக்காம. ஒரு எச்சரிக்கை, உங்களுக்கு குறைபாடு இருந்துச்சுன்னா டாக்டர் சொல்றதை கேளுங்க, சப்ளிமெண்ட் மாத்திரை சாப்பிடுங்க. விட்டமின் ஏ பார்வை, இம்யூனிட்டி, ஸ்கின்னுக்கு இது ரொம்ப முக்கியம். நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு, கேரட்டு, கீரை, மீன், முட்டை, லிவர், பால், சீஸ், வெண்ணெய் சாப்பிட்டீங்கன்னா கிடைச்சிரும். விட்டமின் B1 thiamine நரம்பு செயல்பாடுக்கு முக்கியம். புழுங்கல் அரிசி சாப்பிட்டாலே போதும். அதை தவிர பருப்புலையும் உண்டு. Vitamin B2 riboflavin energy, ஸ்கின்னுக்கு தேவைப்படும். பால், முட்டை சாப்பிட்டா போதும். Vitamin B3 niacin digestion, நரம்புக்கு இது ரொம்ப முக்கியம். புழுங்கல் அரிசி, வேர்க்கடலை, சிக்கன், மீன். Vitamin B5 pantothenic acid energy, fat மெட்டபாலிசம்க்கு தேவைப்படும். புழுங்கல் அரிசி, தக்காளி, உருளைக்கிழங்கு.
விட்டமின் B6 pyridoxine, மூளை வளர்ச்சி, இம்யூனிட்டிக்கு முக்கியம். பொட்டுக்கடலை, சன்னா, வாழைப்பழம், உருளைக்கிழங்கு. விட்டமின் B7 biotin, முடி, ஸ்கின், நெயில்ஸுக்கு நல்லது. முட்டை, சக்கரவள்ளி கிழங்கு. Vitamin B9 folate, DNA, red blood cells, சிவப்பு ரத்த அணுக்களுக்கு முக்கியம். பருப்பு, கீரை. விட்டமின் B12 நரம்பு செயல்பாடு, ரெட் பிளட் செல்ஸ். மீன், சிக்கன், மட்டன். அதை விட்டீங்கன்னா முட்டை, பால், தயிர். ஆனா இதுல கம்மியா தான் இருக்கும். இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. சைவமா இருந்தீங்கன்னா B12 குறைவு இருக்கலாம். விட்டமின் சி இம்யூனிட்டி, காயத்தை குணப்படுத்துறதுக்கு முக்கியம். பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, தக்காளி, நெல்லிக்காய். எல்லாரும் விட்டமின் சினா எலுமிச்சம்பழம் தான் யோசிப்பாங்க. ஆனா பச்சை மிளகாயில தான் மேக்சிமம் விட்டமின் சி இருக்கு. விட்டமின் டி போன்ஸ், இம்யூனிட்டி. பால், ரிஃபைண்ட் ஆயில், இதில் ஃபோர்ட்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அதை தவிர நீங்கள் டெய்லி ஒரு அரை மணி நேரம் வெயிலில் இருக்கணும். உங்கள் ஸ்கின் அதை உற்பத்தி பண்ணும். இதை பற்றி இந்த வீடியோவை பாருங்க. விட்டமின் இ ஸ்கின் health, பாதாம், sunflower seed. Vitamin K blood clotting, ரத்தம் உறைதல், கீரை. இப்போ மினரல்ஸுக்கு வருவோம். கால்சியம் பால், தயிர், கீரை. அயர்ன் மட்டன், பீஃப், போர்க்கு பெஸ்ட். அப்புறம் சிக்கன், பருப்பு, கீரை. இதுல என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா செடியிலேருந்து வர அயன் அவ்வளோ நல்ல நம்ம உடல் எடுத்துக்காது. அதனால நீங்க சைவம்னா பருப்பு, கீரையோட விட்டமின் சி, தக்காளி, பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம் சாப்பிடணும். அதோட சேர்த்து அயன் உடல் பெட்டரா எடுத்துக்கும். மெக்னீசியம் பாதாம், கீரை. பொட்டாசியம் வாழைப்பழம், உருளைக்கிழங்கு. ஜிங்க் சிக்கன், மட்டன், கடலை, சன்னா. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி பச்சை காய்கறிகள் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ உங்களுக்கு விட்டமின் குறைவு வர சான்ஸ் கம்மி. அதோட பால், முட்டை சேர்த்துட்டீங்கன்னா ப்ராப்ளமே வராது. பச்சை அரிசியோட புழுங்கல் அரிசியில் நிறைய விட்டமின் உண்டு. பருப்பு சேர்த்துட்டீங்கன்னா அதுலேயும் நிறைய விட்டமின்ஸும் வந்துடும். ஸோ ஒரு 2 பழம், வாழையோ ஆப்பிளோ, 2 கப்பு காய்கறி, அதில் கீரை இருக்கணும், 1 கப் பருப்பு, ஒரு எலுமிச்சம்பழம், 2 பச்சை மிளகாய், 2 முட்டை, 1 கப்பு பால் இல்லைன்னா தயிர். இதை டெய்லி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸும் வந்துடும். Vitamin B12, vitamin D, iron மட்டும் அப்பப்போ டெஸ்ட் பண்ணிக்கோங்க. குறைபாடு இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட கேட்டு சப்ளிமெண்ட் டேப்லெட் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபைபருக்கு வருவோம். அதுல 2 வகைகள் உண்டு. நம்பர் 1 சால்யூபிள் ஃபைபர், உங்க குடல்ல இருக்கிற நுண்ணுயிரிகளுக்கு அதுதான் உணவு. நம்பர் 2 இன்சால்யூபிள் ஃபைபர், அதுதான் நம்பர் 2க்கு உதவும். காய்கறி, பழம், பருப்பு வகைகள் நிறைய சாப்பிட்டா உங்களுக்கு ஃபைபர் வந்துடும். இதை பத்தியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. நீங்க ஒரு நாளுக்கு ஒரு 30 கிராம் ஃபைபர் சாப்பிடணும். அதுல ஒரு 7-8 கிராம் சால்யூபிள் ஃபைபர், ஒரு கப் பருப்புல 4 கிராம் ஃபைபர், ஒரு கப் காய்கறியில 7-8 கிராம் ஃபைபர் இருக்கும். ஃபைனலாக ஆன்டி ஆக்சிடென்ட் பாலிஃபினால்ஸ். நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு போனஸ். உங்க பிளேட்ல எவ்வளோக்கு எவ்வளோ கலர் இருக்கோ, பச்சை, செவப்பு, பர்பிள், ஆரஞ்சு, எவ்வளோக்கு எவ்வளோ மசாலா வகைகள், மிளகு, கிராம்பு, ஜீரகம், பூண்டு, வெங்காயம், மிளகாய், இஞ்சி, மஞ்சள், இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்துடும். அதை தவிர நீங்க பிளாக் காஃபி குடிச்சீங்கன்னா அதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் உண்டு. காஃபி நல்லதில்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, அது தப்பு. அதுல இருக்கிற கெஃபீன் சில பேருக்கு தூக்கத்தை கெடுக்கும். அதனால ஒரு 2-3 மணிக்கு அப்புறம் காஃபி குடிக்காம இருந்தீங்கன்னா தூக்கம் ப்ராப்ளம் வராது. காஃபில தான் அதிகபட்சம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உண்டு. உங்க ஹார்ட், லிவர் எல்லாத்துக்கும் நல்லது. ஆனா பிளாக்கா குடிக்கணும்.